அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, முக்கியமான இந்த பதிவு எங்களுடைய ஐஸ் லெப் ஆசிஃப் அஸ்லத்துடைய ஒரு வாய்ஸ் கட்டை நான் பார்த்தேன். பார்க்கும்போது மிக சிரிப்பாக இருக்குது. உண்மையிலேயே கவலைக்குரிய விஷயம். இவர் சொல்றாரு அந்த பதிவுல, இவர் அல்லாஹ் தாலா ஒரு பாவத்தை செஞ்சிட்டா அவரு அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிப்பான், அது உண்மை. ஆனா அதை நடித்தாலும் பரவாயில்ல, கண்ணீர் ஒரு ரெண்டு சொட்டு வந்துட்டா போதுமா. அதுக்கு மேல் மிச்சமா இந்த ஐஸ் லெப்ப ஃபத்வாவை பாருங்க, மேல் மிச்சமா இவர் எட் பண்ணி பேசுறாரு. இந்த குர்ஆன் ஹதீஸ்களுக்கு இவர் தப்சீர் விளக்கம் கொடுக்கிற மாதிரி இது ஐஸ் லெப்பையினுடைய விளக்கம். ரவுலத்துல் உலமாவில் இவர் இருக்கக்கூடிய உலமாக்களிடத்திலே கேட்டு ஃபத்வாக்களை கேட்டு இதை சொல்லியிருக்கலாம்.
நீ எனக்கிட்ட அழுந்து மன்னிப்பு கேட்டா ரெண்டு கண்களிலிருந்து ரெண்டு டொட் தண்ணி வந்தா போதும். அது நீ நடிச்சு கேட்டாலுமோ நீ உன்னோட செயல்ல கேட்டாலுமோ உள்ளத்தால கேட்டாலுமோ மன்னிக்க கூடியவன் அல்லாஹ். அதுக்கு மன்னிப்பு அநியாயம் ஒன்று இருக்குது, மற்றவனுக்கு செய்யற அநியாயம் வாழ்க்கையில அது மட்டும் யாருக்கும் யாரும் செஞ்சிடக்கூடாது தெரியுமா? ஒருத்தரை கேவலப்படுத்துறது, ஒருத்தரோட மனசு நோவடிக்கிறது. இன்றைக்கு பல அரசியல்வாதிகள், பல பேர், பல உலமாக்கள், பல அரசியல்வாதிகள், பல சாதாரண மக்கள் எல்லாத்தையும் விமர்சிச்சு கேவலப்படுத்தினவர் தான் இவர்.
இதுதான் இவர்களுடைய நிலை. அதாவது நீங்க நடிச்சு சரி, ரெண்டு கண்ணீர் தொழி வந்துட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவான். யாருடா சொன்னது? நடிப்பு நாடகங்களை எல்லாம் அல்லாஹ் அறிந்தவன். அவன் அவனுடைய உள்ளத்துக்கே கூலி. அவனுடைய உள்ளத்தால மன்னிப்பு கேட்கணும், உள்ளத்தால மன்னிப்பு கேட்கணும். நான் சொல்வதற்காக, அவன் சொல்வதற்காக, சமூகம் பார்க்கிறது என்பதற்காக அல்ல. உதாரணமாக சொல்கின்றேன், என்னுடைய தாயை இழிவான வார்த்தைகளால் நீயும் உன்னுடைய தம்பியும் பேசினீர்கள், பகிரங்கமாக பேசியிருக்கிறீர்கள். நீங்கள் பகிரங்கமாக வந்து உள்ளத்தால பேச வேண்டும், மனமுருகி மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் என்னுடைய தாய் மன்னிக்காத வரை உன்னை அல்லாஹ் மன்னிக்க போவதில்லை. இது போலதான் நீ எத்தனை தாய்மாரை பற்றி பேசி இருக்கிறாய், கதைக்கிருக்கிறாய். இது எல்லாத்துக்கும் முடிவு உன் கையில் தான் இருக்குது. நீ நடிப்பு நாடகமாடி ரவுலத்துல் உலமா அந்த ஒஸ்தாத்மாரை பேச வச்சாலும் அங்கே இருந்து கொண்டு பிள்ளைகளுடைய முகத்தை காட்டி காட்டி தின்ன கொடுக்கிறதையும் ஆப்பிள் கொடுக்கிறதையும் கண்ட கண்டவன் அனுப்பினதை கொடுத்து காட்டினாலும் இதுக்கு பிராயச்சித்தமாக போறது இல்ல. நீ செஞ்ச தவறுகள் பகிரங்கமாக பலருடைய தாய் தந்தையரையும் சகோதரிகளையும் பகிரங்கமாக கேவலப்படுத்தினாய். நாங்கள் பேசுவதெல்லாம் பத்து வருடத்துக்கு முந்துள்ள கதை அல்ல, சில வாரங்களுக்கு முன்பு. இப்போது ரமலான் வருகிறது என்பதோடு உன்னுடைய வாயை பேணி அப்படியே ரமலான் பிச்சையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். அதனால அடக்கி வாசிக்கிறாய். ஆனாலும் என்ன அகங்காரம், என்னெல்லாம் பேசுறாய். அந்த இஸ்மத் சகோதரர் ஜெயிலில் இருக்கும் போது ஒரு கல் நெஞ்சக்காரனா வந்து இந்த கதைகளை கதைச்சி இப்படி வீராப்பு காட்டி இப்படி உளறி தள்ளி இருக்கிறாய். இப்போதுதான் எங்களுடைய கண்ணில் பட்டது. அது அதை சமூகத்துக்கு வெத்தி வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். உன்னுடைய ஈமான், உன்னுடைய இஹ்லாஸ், உன்னுடைய கருத்துக்கள் இப்படித்தான் இருக்குது. எவன்ட கழுத்தை உடைச்சு சரி, உனக்கு காசு வந்தா சரி, பணம் வந்தா சரி, உனக்கு வந்து உன்னுடைய வயிற்றை நிரப்பிக் கொண்டால் போதும். உன்னுடைய நடிப்பு நாடகங்களும் அது உனக்கு பொருந்து, மற்றவங்களுக்கு திணிக்காதே. உன்னுடைய பத்துவாவை உன்னோடு வெத்திக்கோ. உள்ளத்தால பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும், உள்ளத்தால உருக வேண்டும். இதுதான் உலமாக்களுடைய வழிகாட்டல். அது தரீக்கத்தாக இருக்கலாம், தௌஹீதாக இருக்கலாம், ஜமாத்துல் இஸ்லாமாக இருக்கலாம், எந்த வித ஒரு சுன்னி பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்வார்கள். உள்ளத்தால உருகி மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் நீ கொடுக்கிற பத்துவாக்கள் ஏடா இப்படி இருக்குது? நஜீஸை கொண்டு வந்து நஜீஸோடு சேருங்கன்னு சொன்னாய். அதே நேரத்துல ரெண்டு சொட்டு கண்ணீரை நடிச்சு சரி போடுங்கப்பா, அல்லாஹ் மன்னிச்சிருவான். இந்த நினைப்பிலேயா நீ வாழ்றாய்? அவனை விட கேவலப்படுத்தி உன் வழியில் வரக்கூடியவனை, உண்மையை ஊருக்கு சொல்லக்கூடியவனை, ஹக்கை சொல்லக்கூடியவனை மிரட்டி ஆள் விட்டு மிரட்டுறாய், தூசணத்தால பேசுறாய், ஏசி பேசுறாய். அவர்களுடைய மானம் தானே போகுது. அதைத்தானே நாங்கள் அம்பலப்படுத்தினோம். நாங்கள் என்ன உன்னுடைய உண்மை இழுத்து நாங்க எங்களுடைய வாயால் ஏசினோமா? நவுதுபில்லா, நாங்க அல்லாஹ் தாலா எங்களை பாதுகாக்கட்டும். உன்னுடைய வாப்பா இழுத்து நாங்க பேசினோமா? நீ பேசியதே தானேடா முத்துக்களாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்குது. அப்ப நீ பேசினதை மறுக்கிறியா? நீ பேசலன்றியா? நீ ரெண்டு சொட்டு கண்ணீரை நடிச்சு விட்டதால நல்லா மன்னிச்சுட்டான்னு நீ நடிச்சிட்டு இருக்கிறியா? நீ யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் பேசினாயோ அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கிடத்திலே அந்த பொதுவாக பேசப்பட்ட வார்த்தைகள் பொதுவாக பேசப்பட்டு அவர்களுடைய பேர் சொல்லப்பட்டு மன்னிப்பு கூறப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அல்லாவிடத்தில் உனக்கு மன்னிப்பில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து. இந்த கருத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் இதை. நீ மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள மாட்டாய். உன்னுடைய ஐஸ் லெப்பையுடைய அல்லக்கைகள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உன்னுடைய பிச்சைகளை வாங்கி பொழப்பு நடத்தும் அந்த உலமாக்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் உண்மையான கலிமா சொன்னவர்கள், அல்லாஹ் ரசூலை நம்பக்கூடியவர்கள், ஹக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இதற்கு உன்னை போல விரைவிலக்கணம் கொடுக்க மாட்டார்கள். நிச்சயமாக சொல்வார்கள். காபிருடைய விஷயத்திலும் கூட அடுத்த மனுஷனுக்கு நீங்க தீங்கிழைத்து விட்டீங்கண்டா, கேவலப்படுத்திட்டீங்கண்டா, வீணாக சீண்டி அவனை கேவலப்படுத்தி விட்டீங்கண்டா, அவனுடைய உள்ளம் குளிர்ந்து அவன் மன்னிப்பளிக்கும் வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்டா. இதுதான்டா உண்மை. போய் கேளு, போய் இஸ்லாத்தை படி முதல்ல. அதுக்கு புற தலப்பாவையும் தொப்பியையும் ஜுப்பாவையும் போட்டுக்கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை காட்டி பொழப்பு நடத்துறத அதுக்கு பிறகு செய். உண்மையான மார்க்கத்தை விளங்கி அதை அதை கேட்டது போல மார்க்க வரையறைக்குள் செய். மானபங்கப்படுத்துவதை நிறுத்து. இதைத்தான் சொல்லிக் கொண்டு வருகிறோம். உன்னுடைய நடிப்பு நாடகம் ஆட்டம் எல்லாம் வெகு விரைவில் நிறைவு பெறும். எந்த ஊர் மக்களை வைத்து நீ ஏமாத்தி அங்கே புழைப்பு நடத்தி கொண்டு அந்த ஊர் மக்களுடைய மான நியாயங்களையும் உண்மைகளையும் ஊருக்கு கூறக்கூடியவர்களுடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் மானபங்கப்படுத்தி கொண்டு கேவலப்படுத்தி கொண்டு தூசண வார்த்தைகளால் பேசி திரிகிறாயே, இப்படிப்பட்ட பாவ செயல்களை நீ எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் அழித்து விட முடியாது ஒரு நாளும்.
இந்த நியாயங்களில் விளையாடுகிறாயோ?
எனவே நீ உள்ளத்தால மன்னிப்பு கேட்கும் வரை உன்னை விட மாட்டோம். உன்னை வெகு விரைவில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து இந்த ஊராலேயே உன்னை அடித்து துரத்தும் நாளை அல்லாஹ் தாலா வெகு விரைவில் ஏற்படுத்துவான். அதுவரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் நஸ்ருதீன் நிசாம்டீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரிலிருந்து. இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நேர்களே. அதுவரை அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.